தமிழ்நாடு அதன் வளமான கலாச்சாரம், வரலாறு மற்றும் முற்போக்கு அரசியலுக்கு பெயர் பெற்ற மாநிலம். ஆனால் இந்த துடிப்பான சமூகத்தின் மேற்பரப்பிற்கு அடியில் திராவிட சமூக நீதி சமத்துவத்தை வென்றெடுக்கும் ஓர் அமைப்பு உள்ளது. அதன் நோக்கங்கள் உன்னதமானதாகத் தோன்றினாலும், அதைச் செயல்படுத்துவதன் விளைவுகள் நீதியை வழங்குவதைத் தவிர வேறில்லை. திராவிட சமூக நீதி வாய்ப்புகளை சமப்படுத்துவதை விட விளைவுகளை சமன் செய்வதில் கவனம் செலுத்துகிறது. இடொதுக்கீடுகள் மற்றும் நலத்திட்டங்கள் போன்ற கொள்கைகள் வரலாற்று ரீதியாக ஓரங்கட்டப்பட்ட குழுக்களுக்கு நன்மைகளை வழங்க விதிகளை சரிசெய்வதன் மூலம் அவர்களை உயர்த்துவதை நோக்கமாகக் கொண்டுள்ளன. ஆனால் இந்த அணுகுமுறை தமிழ்நாட்டின் சவால்களுக்கு தீர்வாக இல்லாவிட்டால் என்ன செய்வது? பாரம்பரிய நீதி என்பது நேர்மையை பற்றியது. அனைவருக்கும் ஒரே விதிகளை பயன்படுத்துதல், திறமை மற்றும் முயற்சியால் வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது. இது அனைத்து மாணவர்களையும் ஒரே மாதிரியான தரநிலைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளுடன் நடத்துவதாகும். ஆனால் திராவிட மாடலில் நியாயம் மறுகட்டமைக்கப்பட்டுள்ளது. இங்கே நியாயமானது என்பது விளைவுகளை அல்லது முடிவுகளை சமப்படுத்த விதிகளை சரிசெய்வது, தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வது. காகிதத்தில் இது ஒரு இரக்கமுள்ள தீர்வு போல் தெரிகிறது. ஆனால் உண்மை மிகவும் சிக்கலானது. தமிழ்நாட்டின் அரசியல் அடையாளத்தின் அடிக்கல்லாக மாறியுள்ள திராவிட சமூக நீதி, கல்வி மற்றும் வேலைகளில் சாதி அடிப்படையிலான இட ஒதுக்கீடு போன்ற உறுதியான செயல் கொள்கைகளை உள்ளடக்கியது. யோசனை எளிதானது. பின்தங்கிய பின்னணியில் உள்ளவர்களுக்கு ஆடுகளத்தை சமன் செய்ய கூடுதல் ஊக்கத்தை அளிக்கவும். ஆனால் இந்த அணுகுமுறையில் ஒரு மறைக்கப்பட்ட சிக்கல் உள்ளது. விளைவுகளில் கவனம் செலுத்துவதன் மூலம் சமமான விதிமுறைகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை நாம் இழக்க நேரிடலாம். உண்மை என்னவென்றால், வாய்ப்புகளின் உண்மையான சமத்துவம் என்பது விதிகளை சரிசெய்வதில் இருந்து வருவதில்லை. அது அனைவருக்கும் தரநிலைகளை உயர்த்துவதிலிருந்து வருகிறது. பாரம்பரிய நீதியில் நியாயம் என்பது அனைத்து மாணவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் ஒரே கல்வித்தரத்தில் வைத்திருப்பதாகும். ஆனால் திராவிட மாதிரியில் நேர்மை என்பது பெரும்பாலும் அதே வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு இடமளிக்கும் தரத்தை குறைப்பதாகும். இது சிலருக்கு விஷயங்களை எளிதாக்கலாம். ஆனால் நீண்ட காலத்திற்கு இது இயல்பான நிலைக்கு வெகுமதி அளிக்கும் மற்றும் சிறந்ததை தண்டிக்கும் அமைப்புக்கு வழிவகுக்கிறது. ஒரு இளம் மாணவன் ஒரு பின்தங்கிய சுற்றுப்புறத்தில் வளர்ந்து வருவதை கற்பனை செய்து பாருங்கள். வீட்டில் புத்தகங்கள் இல்லை மற்றும் குறைந்த கல்வி வாய்ப்புகள்.
தற்போதைய அமைப்பின் கீழ் அவர்களை மேம்படுத்தும் கொள்கைகள் நல்லதை விட அதிக தீங்கு விளைவிக்கும். அவர்கள் வெற்றி பெற உதவ பட்டியை குறைப்பதன் மூலம் தரநிலைகள் சமரசம் செய்யப்படாத நிஜ உலகத்திற்கு அவர்களை உண்மையிலேயே தயார்படுத்துவதில் அமைப்பு தோல்வியடைகிறது. இந்த மாணவர்கள் இறுதியில் பணியாளர்களுக்குள் நுழையும் போது இந்த பொருத்தமின்மை இன்னும் தெளிவாகிறது. பணியிடம் சாதி அல்லது பின்னணியைப் பற்றி கவலைப்படுவதில்லை. அது திறமை, தகுதி மற்றும் முயற்சியைப் பற்றி அக்கறை கொண்டுள்ளது. இன்னும் தமிழ்நாட்டின் அமைப்பு தரத்தை எட்டாதவர்கள் இன்னும் முன்னேறுவதை உறுதி செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளது. சில சமயங்களில் அதே தரத்தை அடைய கடினமாக உழைத்தவர்களின் செலவில். அப்படியென்றால் அரசு இவ்வாறு தலையிடும்போது என்ன நடக்கும்? திராவிட சமூக நீதி விளைவுகளில் கவனம் செலுத்தும் போது அது தன்னம்பிக்கையல்ல, சார்பு கலாச்சாரத்தை உருவாக்குகிறது. இது தனிப்பட்ட முயற்சியைப் பற்றி குறைவாகவும் உரிமையைப் பற்றி அதிகமாகவும் மாறும். அரசின் தலையீடுகள் தங்களுக்கு உதவும் என்பதை அறிந்து மக்கள் வெற்றிக்காக பாடுபடுவதை நிறுத்திவிடுவார்கள். இந்த சார்பு சுழற்சி நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்துகிறது. திராவிட சமூக நீதிக் கொள்கைகள் நல்ல நோக்கத்துடன் இருந்தாலும் தகுதியின் உண்மையான தன்மையை தவறாக சித்தரிக்கிறது. உண்மையான வெற்றியானது சம வாய்ப்புகளில் இருந்து வருகிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்குப் பதிலாக, தரத்தை குறைக்காமல் பிரச்சனை அமைப்பில் உள்ளது என்று அது கருதுகிறது. கொள்கைகள் சிலருக்கு உதவியிருந்தாலும் அவை கல்வி முறை மற்றும் வேலை சந்தை முழுவதும் உணரப்படும் திறமையின்மைக்கு வழிவகுத்தன. உங்களிடமிருந்து அதிகம் எதிர்பார்க்காத ஒரு சிஸ்டம் மூலம் பெற்ற பட்டம் பெற்று போட்டித் திறனுள்ள பணியாளர்களுக்குள் நுழையும் இளைஞராக நீங்கள் இருப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். இப்போது நீங்கள் அதிகம் தேவைப்படும் வேலை சந்தையை எதிர்கொள்கிறீர்கள். நீங்கள் சவாலை எதிர்கொள்ள முடியுமா? சோகமான உண்மை என்னவென்றால் பலர் தயாராக இல்லை. ஏனென்றால் நியாயமானது சமமான விளைவுகளைப் பற்றியது, சம முயற்சி அல்ல என்று அவர்களுக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. வாய்ப்பின் சமத்துவத்திலிருந்து வருகிறது. முடிவுகளை செயற்கையாக சமன்படுத்த முயற்சிப்பதன் மூலம் கடின உழைப்பும் தகுதியும் குறைத்து மதிப்பிடப்படும் ஒரு சாதாரண கலாச்சாரத்தை தமிழ்நாடு நிலைநிறுத்தும் அபாயம் உள்ளது. ஒவ்வொருவரும் தங்கள் முழுத் திறனையும் அடைய ஊக்குவிக்கும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்குப் பதிலாக திராவிட சமூக நீதியானதுதான் உதவுவதை நோக்கமாகக் கொண்ட மக்களைத் தடுத்து நிறுத்துகிறது. வாய்ப்பின் சமத்துவத்திலிருந்து வருகிறது. முடிவுகளை செயற்கையாக சமன்படுத்த முயற்சிப்பதன் மூலம் கடின உழைப்பும் தகுதியும் குறைத்து மதிப்பிடப்படும் ஒரு சாதாரண கலாச்சாரத்தை தமிழ்நாடு நிலைநிறுத்தும் அபாயம் உள்ளது.
ஒவ்வொருவரும் தங்கள் முழுத் திறனையும் அடைய ஊக்குவிக்கும் ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்குப் பதிலாக, திராவிட சமூக நீதி அது உதவுவதை நோக்கமாகக் கொண்ட மக்களைத் தடுத்து நிறுத்துகிறது. திராவிட சமூக நீதி அதன் தற்போதைய வடிவத்தில் தமிழ்நாட்டை அரசியல் சித்தாந்தங்களுக்கான போர்க்களமாக மாற்றியுள்ளது. ஆனால் அதற்கான நேரம் இது. ஒரு மாற்றம். உண்மையான நீதியும் சமத்துவமும் வாய்ப்பிலிருந்து வருகிறது, விளைவுகளால் அல்ல. கையூட்டு கொடுப்பதில் கவனம் செலுத்தாமல், தமிழ்நாட்டு மக்கள் தனித்து நிற்க அதிகாரமளிப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. வரலாற்றின் மறைக்கப்பட்ட கதைகள் மற்றும் கலாச்சாரத்தின் அபூர்வமான நிகழ்வுகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.